உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசு புதிய பதிவுச் சட்டம் the registration bill 2025 அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த புதிய சட்டத்தின் வரைவு டிராஃப்ட் பொதுமக்களினுடைய கருத்து மற்றும் ஏதேனும் அந்த டிராஃப்ட் வரைவு மசோதாவில் மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை மத்திய அரசினுடைய அந்த அதிகாரப்பூர்வ மெயில் ஐடி அதன் மூலமாக மத்திய அரசுக்கு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த புதிய பதிவுச் சட்டம் 2025 தமிழக அரசு ஏற்கனவே கொண்டு வந்திருந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான சட்டப்பிரிவு 77A சம்பந்தமான ஒரு சிறப்பம்சம் இந்த புதிய சட்டத்திலும் கொண்டு வரப்பட்டுள்ளது. எனவே அந்த சட்டத்தினுடைய சிறப்பம்சம் இந்த சட்டத்தில் எந்த பிரிவின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது, எவ்வாறு புகார் மனு செய்வது, மேலும் அப்பீல் மேல்முறையீடு எங்கே செய்ய வேண்டும், இந்த சட்டத்தின் அந்த சிறப்பம்சத்தை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் subscribe பண்ணாதவர்கள் subscribe பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் ஏற்கனவே பதிவுச் சட்டம் 1908 நடைமுறையில் இருந்து வருகிறது. அந்த சட்டத்தின்படி தற்பொழுது இந்த சொத்துரிமை மாற்றம் சம்பந்தமான பதிவுகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதில் மோசடி ஆவணங்கள் அதிகமாக நடைபெறுவதை கருத்தில் கொண்டு, மோசடி என்பது ஒரு குற்ற நடவடிக்கை என்பதால் தமிழக அரசு கடந்த 2022 ஆண்டு மோசடி பத்திரங்களை மாவட்ட பதிவாளர் ரத்து செய்வதற்கான அதிகாரம் வழங்கி புதிய சட்டப்பிரிவு 77A கொண்டு வந்திருந்தது. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது தமிழக அரசு கொண்டு வந்திருந்த அந்த சட்டப்பிரிவு 77A ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேற்படி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. தமிழக அரசு கொண்டு வந்திருந்த சட்டத்தின்படி பிரிவு 77A கீழ் ஒரு மோசடி ஆவணம் எப்போது நடைபெற்று இருந்தாலும் அந்த மோசடி ஆவணத்தை அந்த 77A பிரிவின் கீழ் புகார் மனு செய்து மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும்.
அதற்கு கால அளவு எதுவும் கிடையாது. மோசடியாக பட்டா உருவாக்குவது, ஆள்மாறாட்டம் செய்வது அல்லது மோசடியாக ஒரு ஆவணத்தை உருவாக்கி அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு சொத்துரிமை மாற்றம் செய்யும் பொழுது அந்த ஆவணத்தை எந்தவித கால அளவும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட நபர்கள் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து அதன் அடிப்படையில் அந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்ய முடியும்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த வரைவு மசோதா, the registration bill 2025, குறிப்பாக இந்த ஆக்ட் எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்றால், it will come into force on the date of the central government notified in the official gazette. இந்த சட்டம் எப்பொழுது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அதன் பின்பு குடியரசு தலைவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு மத்திய அரசினுடைய அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்படுகிறதோ அன்றைய தேதியில் இருந்து இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். மேலும் இந்த சட்ட முன்வடிவில் இந்த சட்டத்தின் பிரிவு 64 grounds for cancellation of registration, அதாவது பிரிவு 64இல் எந்தெந்த காரணங்களுக்காக ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை கேன்சல், ரத்து செய்ய முடியும் என்று இந்த பிரிவின் கீழ் கூறப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக 64 உட்பிரிவு 2A அந்த பிரிவில் the document was registered on the basis of false information, அதாவது தவறான ஒரு தகவலின் அடிப்படையில் ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த ஆவணத்தை இந்த பிரிவு 64இன் கீழ் புகார் மனு செய்து அந்த ஆவணத்தை இந்த சட்டப்பிரிவு புதிய சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியும் என்று இந்த பிரிவு 64 கூறப்படுகிறது. ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் என்று வரும்பொழுது பொய்யான ஆவணத்தை தயார் செய்து தான் தான் உரிமையாளர் என்று கூறும் பொழுதும் அது ஒரு தவறான அல்லது மோசடியான தகவலாக இருக்கும். அல்லது வாரிசுதாரர்கள் இல்லாமல் தான் தான் வாரிசுதாரர் என்று கூறும் பொழுது அல்லது ஆள்மாறாட்டம் செய்யும் பொழுது இதன் அடிப்படையில் ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், தவறான தகவலை கொடுத்து ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த சட்டப்பிரிவின் கீழ் அந்த பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை உரிமையல் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் ரத்து செய்ய முடியும். இதில் பொதுமக்களுக்காக வருகின்ற 25/6/2025 வரை இந்த சட்ட முன்வடிவின் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றாலோ அல்லது தங்களுடைய கருத்துக்களை இந்த முன்வடிவில் வழங்கப்பட்டுள்ள sanand.b@gov.in என்ற முகவரிக்கு தங்களுடைய கருத்துக்களை, ஆலோசனைகளை மத்திய அரசிற்கு வழங்கலாம். மேலும் இந்த சட்டத்தின்படி இந்த மோசடி ஆவணத்தை, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு ஆவணத்தை பதிவு செய்திருந்தால் அதனை ரத்து செய்வதற்கான அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி, விசாரணை அதிகாரி யார் என்றால் ஐஜி, டிஐஜி கூட கிடையாது. நேரடியாக ஐஜி அவர்களிடம் மட்டுமே புகார் மனு செய்து இந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்ய முடியும். அதே போல பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும் பொழுது அந்த உத்தரவினால் பாதிக்கப்பட்ட நபர் மேல்முறையீடு எங்கே செய்ய வேண்டும் என்றால் இந்த பதிவுத்துறையினுடைய செக்ரட்டரி அவர்களிடம் மேல்முறையீடு செய்து பதிவுத்துறை தலைவர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய முடியும். இவ்வாறு ஒரு ஆவணம் தவறான அல்லது மோசடியான ஒரு ஆவணத்தை கொடுத்து பதிவு செய்யப்பட்டிருந்தால் பதிவுத்துறை தலைவர் அவர்களிடம் புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும் என்று இந்த புதிய சட்ட முன்வடிவில் பிரிவு 64 உட்பிரிவு 2A கீழ் புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும். ஆனால் ஏற்கனவே தமிழக அரசு கொண்டு வந்துள்ள சட்டத்தில் மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கி அந்த சட்டம் இருந்தது. அதன் அடிப்படையில் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் அல்லது அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து பாதிக்கப்பட்ட நபர்கள் அந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்திருந்தார்கள். ஆனால் இந்த மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டத்தின்படி பதிவுத்துறை தலைவர் அவர்களிடம்தான் புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும். அவ்வாறு பதிவுத்துறை தலைவர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டுமென்றால் செக்ரட்டரி ஆஃப் the registration, செயலர் அவர்களிடம்தான் மேல்முறையீடு செய்ய முடியும். ஆனால் இந்த சட்டம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள மோசடி ஆவணத்தை இந்த சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியுமா முடியாதா என்பதை பற்றி இந்த சட்ட முன்வடிவில் கூறப்படவில்லை. அதேபோல இந்த சட்டம் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள மோசடி ஆவணங்களுக்கும் பொருந்துமா என்பதை நீதிமன்றம் வழக்கு விசாரணையின் போது முடிவு செய்யும். அதன்படி யாராவது நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது அதன்படி ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள ஆவணத்திற்கும் பொருந்துமா இல்லையா என்பது நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் கூறும். ஆனால் பொதுவாக ஒரு சட்டம் வரும் பொழுது அந்த சட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வருகிறதோ அன்றைய தேதியில் அதற்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள நடவடிக்கை மற்றும் பதிவுகளுக்கு மட்டுமே இந்த சட்டம் பொருந்தும். அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த சட்டம் என்றைய தேதியில் நடைமுறைக்கு வருகிறதோ அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள ஆவணங்களை மட்டுமே இந்த சட்டப்பிரிவின் கீழ் அல்லது இந்த சட்டத்தின் கீழ் புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும். இந்த சட்டம் தற்பொழுது பொதுமக்களினுடைய கருத்து கேட்புக்காக வெளியிடப்பட்டுள்ளது. இன்னும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு சட்டமாக இன்னும் வெளிவரவில்லை. சட்டமாக வெளிவந்த பிறகு மட்டுமே இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும். அதன் பிறகு மட்டுமே இந்த சட்டப்பிரிவின் கீழ் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி ஆவணங்களை புகார் மனு செய்து ரத்து செய்ய முடியும். மேலும் நம்மளுடைய சட்டசேவகன் சேனல் மூலமும் மத்திய அரசிற்கு கிரவுண்ட்ஸ் ஃபார் கேன்சலேஷன் ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷனில் fraudulent document impersonation, fraudulent electronic and digital document என்று இருந்தால் இன்னும் கூடுதலாக இருக்கும் என்று சொல்லி அந்த சட்டத்தில் இந்த மாடிஃபிகேஷன் செய்ய வேண்டும் என்றும் என்னுடைய கருத்தை மத்திய அரசிற்கு அனுப்பியிருக்கிறேன். அதே போல விசாரணை அதிகாரி ஐஜி என்று இருப்பதை மாவட்ட பதிவாளராக இருந்தால் ஏழை மற்றும் பாதிக்கப்பட்ட படிப்பறிவு இல்லாத மக்கள் எளிமையாக அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் உள்ள மாவட்ட பதிவாளர்களை அணுக முடியும். ஐஜி என்று இருக்கும் பொழுது அவர் மாநிலத்தின் தலைநகரத்தில் இருப்பதால் எளிதில் அவரை அணுகி புகார் மனு செய்வது கடினமாக இருக்கும் என்று கூறி டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் ஒரு சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் சப் ரிஜிஸ்டர் என்பதால் அவருக்கு அந்த அதிகாரம் வழங்கி அவர் மோசடி ஆவணத்தை ரத்து செய்யலாம் என்றும், எனவே மாவட்ட பதிவாளராக இருக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தை மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதே போல மேல்முறையீட்டு அதிகாரியாக டிஐஜி பதிவுத்துறை துணைத் தலைவர் இருக்க வேண்டும் என்றும், செக்ரட்டரியிடம் சாதாரண ஒரு மக்கள் அவரிடம் புகார் மனு செய்து ஒவ்வொரு முறையும் விசாரணைக்கு சென்னைக்கு செல்ல முடியாது என்று போன்று என்னுடைய கருத்தை மத்திய அரசிற்கு அனுப்பியிருக்கிறேன். அதே போல உங்களுக்கு ஏதேனும் இந்த சட்டம் சம்பந்தமான கருத்தை தெரிவிக்க வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் சம்பந்தமான தங்களுடைய கருத்துக்களையும் மத்திய அரசிற்கு தெரிவிக்கலாம். மேலும் இந்த புதிய பதிவு சட்டம் 2025 சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.